சையதுனா முஹம்மதின் வ அலா ஆலி சையதுனா முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹ்வுடைய மகத்தான பேரருளால் அல்லாஹ் நம்மை தாயிஃப் நகரத்தில் மிக குறிப்பாக இந்த மஸ்ஜிதில் வருகின்ற பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிந்திருக்கின்றான். அருள் புரிந்த அல்லாஹ்வுக்கே புகழனைத்து உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன். அல்லாஹ்வுக்கே புகழனைத்து உண்டாகட்டும். அல்லாஹ்வுடைய பெரும் கிருபை தாயிஃப் மாநகரில் நுழைகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நசீப் செஞ்சிருக்கான். நானும் இங்க இத்தனை நாள் பணி செஞ்சிருக்கிறேன். இன்னைக்குதான் அத்தாஸ் பள்ளியை பக்கத்துல இருந்து பாக்குறேன். இல்ல நீங்க வந்ததுனால அல்லாஹ்வுடைய உங்களுடைய பரக்கத்தினால என்ன செஞ்சிருக்கலாம், அல்லாஹ் எனக்கு கொண்டு வந்து காட்டியிருக்கிறான். நானும் அல்லாஹ் லாக் லாக் சுக்ரியா செய்யணும். அந்த அடிப்படையில என்ன நிகழ்ந்தது இங்க தாயிஃப் மாநகரத்தில்? சுருக்க நீண்ட நெடிய வரலாறு நாம் சுருங்க இன்ஷா அல்லாஹ் பதியும் அளவிற்கு மட்டும் தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்து சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். என்ன அப்படின்னா, தாயிஃப் மாநகரத்தில் கண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கான காரணம் ஒன்றே ஒன்று. என்னன்னா, தன்னுடைய மனைவியுடைய இழப்பு. என்னாச்சு? தன்னுடைய மனைவியான தன்னை மீண்டும் மீண்டும் ஞாபகார்த்தம் செய்கின்ற மிக முக்கியமான மனைவியான ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய இழப்பு அவர்களை வாட்டி வளைச்சது. எந்த அளவுக்குன்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலை குலைந்து விட்டது. யோசிச்சு பாருங்களேன், தகப்பன், தாய், புள்ள, இந்த மூன்று கட்டத்தையும் யோசிச்சு பாருங்க. இழப்பு என்று சொன்னாலும் கூட ஒரு காலம் வரைக்கும் அதை என்ன செஞ்சுக்கலாம், ஜீரணித்துக் கொள்ளலாம். ஆனால் தன்னோடு இருந்த தன் மனைவியோ அல்லது கணவனோ இழப்பு என்பது ஈடுகட்ட முடியாத ஒரு நிலை. நம்ம இடத்துல ஒரு ஹாஜிமா வந்திருந்தாங்க, விளக்கத்துக்காக சொல்றேன். ஹாஜிமா வந்திருந்தாங்க. தன்னுடைய பிள்ளை ரெண்டு இருபத்தி ஆறு வயசாச்சு அந்த பையனுக்கு, மூத்தவனுக்கு. இளையவனுக்கு இருபத்தி மூணு வயசாச்சு. ஆக்சிடென்ட்ல ஸ்பாட் அவுட் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் அல்லாஹ்வுக்காக வந்துட்டாங்க. வரும்பொழுது அந்த த அந்த தகப்பனாருடைய வாயிலிருந்து அல்லாஹ் இப்படி சொல்ல வைக்கிறான். நான் கேட்டேன், பசங்க போனது கூட நான் தாங்கிக்குவேன், நீ இல்லாம இருந்தா என்னால் தாங்க முடியாதுமான்னு சொன்னார். அந்த வார்த்தை சாதாரண வார்த்தை அல்ல. தன்னோடு இருந்தவள், தனக்கான முழுமையாக இருந்தவள், முழுவதுமாக ஏதோ உணவில் பாதி அல்ல, உடலில் பாதியை அனுபவி உடலில் பாதியாக இருந்தவர்கள் எல்லாம் கணவன் மனைவியோட உறவு. அப்படிப்பட்ட அந்த உறவு விஷயத்தில் கண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலைகுலைந்து இருந்தார்கள் என்ற அந்த விஷயத்தை ஆரம்பமாக ஏற்பட்டது. இரண்டாவதாக, தன்னோடு தனக்கு அடைக்கலம் கொடுத்திருந்த அப்துல் முத்தலிப் அபு தாலிப் அவர்களுடைய அந்த அடைக்கலம் முடிந்து அவர்களுடைய மரணம். ரெண்டாவது அவங்க மரணம் முடிஞ்சு தனக்கான அடைக்கலம் கொடுத்துட்டே இருந்தாங்க. உங்களை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன், இப்படி எல்லாம் இருங்க, என் கூடயே இருங்க. அவங்களுடைய மரணம். இந்த இரண்டும் கண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக பெரும் பாரத்தை ஏற்படுத்தியது. அந்த பாரத்தை முடிஞ்சுதான் சரி தாயிஃப் வருவோம். தாயிஃப் வந்தா தாயிஃப்ல இருக்க தன்னுடைய சொந்த பந்தம்லாம் இருக்குது, என்ன செய்வாங்க, நம்ம பேச்சை கேட்பாங்க, மார்க்க ரீதியா வருவாங்க, மார்க்கத்துக்கு மிக பெரும் ஃபாய்தா இருக்கும், பெரும் மால்தாரர்கள்லாம் இருந்தாங்க, எல்லோரும் வந்தார்கள் என்றால் மார்க்கம் நல்ல முறையில் உயருமே என்ற அடிப்படையில் தான் கண்மணி பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகரை நோக்கி பயணப்படுகிறார்கள். நேரா உள்ள வந்தாச்சு, தாயிஃப் நகருக்கு வந்துட்டாங்க. வந்து முக்கியமான மூன்று தலைவர்கள் சந்திக்கிறாங்க. அப்ப இருந்த மூன்று தலைவர்கள் மூன்று தலைவர்கிட்ட சொல்றாங்க, வாங்க இந்த மாதிரி மார்க்கம் இருக்குன்னு சொல்றாங்க. உன்னையெல்லாம் அல்லாஹ் ரசூலா அனுப்புனானா, உன்னைய ரசூலா அனுப்புனான்னு சொன்னா நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை, நீ ரசூலா இருக்க தகுதியே இல்லை அப்படின்னு மூன்று பேரும் என்ன செய்து விடுகிறார்கள், க கடும் சொற்களால் நபி அவர்களை என்ன செஞ்சுறாங்க, ஏசி அனுப்பிச்சிடுறாங்க. ஏசி அனுப்பிச்சது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இங்கேயே உட்கார்ந்து இருக்கிறாங்க, எங்கேயும் போகல என்ற காரணத்தினால் இருக்கின்ற பிள்ளைகளை கொண்டு கல்லால் எறிய ஆரம்பிக்கிறார்கள். நீண்ட நெடிய வரலாறு இது. கல்லால் எறிய ஆரம்பித்த கண்மணி பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தோட்டத்தின் வழியாக வராங்க. என்ன சொல்லி நம்ம எந்திரிச்சாங்க? அல்லாஹ்வை சொன்னாங்க, அல்லாஹ்வை சொல்றதுக்காக வந்தாங்க, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்குங்களேன்னு சொல்ல வந்தாங்க. வந்த கண்மணி பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த தோட்டத்தின் வழியாக, இந்த தோட்டம் யாருக்கு உரிமையா இருந்துச்சு? உத்துபா, உத்தைபா, தைபாங்கிற காபிர்களுக்கு உறுதியா இருந்துச்சு. யார் அந்த உத்துபா, உத்தைபா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிள்ளைகளை வேண்டுமென்றே தலாக்கு விடுத்த படுபாவிகள் யாரு? உத்துபா, உத்தைபா. அவர்களுடைய தோட்டம் தான் இந்த தோட்டம். வரலாற்று ஆசிரியர் பதிவு செய்கிறார்கள், கண்மணி பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை சொல்லுவதற்காக ஒவ்வொரு வீதியிலும் நுழைகின்ற சமயத்தில் சிறு சிறு பிள்ளைகளை வைத்து கல்லால் எறிகிறார்கள். எரிந்தவர்கள் எந்த அளவுக்கு நபி அவர்கள் மீது காயம்பட்டு என்று சொன்னால், தன்னுடைய கடுங்காலுடைய காலு கிழிஞ்சிருச்சு, கிழிஞ்சு ரத்தம் வர ஆரம்பிக்குது. எந்த அளவுக்கு வருதுன்னு கிதாபில பதிவு செய்யறாங்க. செருப்பும் காலும் உயர்த்தினா ரத்தம் சகதியை போன்று ஒட்டி இருந்தது என்பதாக பதிவு செய்யறாங்க. ரசூலுடைய ரத்தம் பூமியில விழக்கூடாது. அப்படிப்பட்ட அந்த ரத்தத்தோடு தான் இந்த இடத்தில் தான் கண்மணி பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடந்து வந்தாங்க. வந்தது மட்டுமல்ல, இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்த கண்மணி பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேரடியாக முடியல, ரத்தம் ஒழுகுது. யோசிச்சு பாருங்கடா, முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது நாற்பத்தஞ்சு வயசு, நடந்து வர உம்ரா செய்யவே அவ்வளவு கஷ்டப்படுறோம். கா தொடையில ஒரு புண்ணாயிருச்சு, புண்ணாயிருச்சே புண்ணாயிருச்சுன்னு இன்னி வரைக்கும் என்ன செய்யறோம்? எண்ணெயை தடவி ஆயில்மெண்ட் தடவி வைக்கிறோம். ரத்தம் வழிந்தது கண்மணி பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலில் விழுந்த ரத்தம் கடுங்கால் கிழித்து ரத்தம் தொங்கியது. அந்த ரத்தத்தின் மூலமாக நடந்து நடந்து வந்தவர்கள் அமர்ந்தார்கள். இங்க வந்து சொல்றாங்க, அவங்க பட்ட கஷ்டத்தை பார்த்து உத்துபானால கூட தாங்கிக்க முடியல என்பதாக பதிவு செஞ்சாங்க. கொடுங்கோல் செய்யற அந்த உத்துபானாலே தாங்கிக்க முடியல. என்ன செஞ்சான்? அத்தாசுடைய கையில கொடுத்து, அத்தாசுன்னு இங்க ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருந்தார், அவர் கையில கொடுத்து அமிச்சு பேரிச்சம்பழத்தை கொடுங்க அப்படின்னு கொடுத்து அமிச்சாங்க. இன்னொரு கிதாப்ல திராட்சை பழம் கொடுங்க அப்படின்னு கொடுத்து அமிச்சாங்க. கையில தட்டு எடுத்துட்டு வர்றாரு. ரசூல்லா எங்க இருந்தாங்க? இங்கதான் உட்கார்ந்து இருந்தாங்க. இங்கதான் எங்க செஞ்சிருந்தாங்க? ரசூல்லா உட்கார்ந்தாங்க மரத்துக்கு கீழே. உட்கார்ந்த உடனே ரசூ அத்தாஸ் வந்தாங்க, பேரிச்ச பழத்தை கொடுத்தாங்க. கொடுத்து எடுத்துக்குங்கன்னு சொன்னாங்க. எடுக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி வாயில வச்சாங்க. பிஸ்மில்லா சொல்றீங்களே, அர் ரஹ்மான் ரஹீம் சொல்றீங்களே, இந்த வார்த்தை எங்களுடைய ஆஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பயன்படுத்துவார்களே அப்படின்னா நீங்க எந்த ஊருன்னு கேட்டாங்க. நான் யூனான் வம்சத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் உங்க வம்சாவளி தானே, உங்களுக்காகத்தானே அனுப்பப்பட்டிருந்தாங்க, அந்த ஊருக்கு தானே அனுப்பப்பட்டாங்க, அவர் என்னுடைய சகோதரர் என்பதாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய பட்டியல சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப புரிஞ்சு போச்சு இவங்க ரசூல் தான். யாருக்கும் தெரியாது நான் யூனான் சமூகத்தை சார்ந்தவன், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பற்றி யாருக்கும் தெரியாது, தெரிந்திருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் ரசூல் தான் என்பதாக அந்த இடத்திலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையை பிடித்தார்கள், முத்தமிட்டார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்த ரசூலுல்லாஹ், நீங்க தான் ரசூலுல்லாஹ், நான் சாட்சி சொல்றேன், லா இலாஹ இல்லல்லாஹ் நான் சாட்சி சொல்றேன்னு மொத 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 முதல்ல மார்க்கத்தை தழுவியவர்கள் அத்தாஸ் ரலியல்லாஹு. அவர்கள் ஈமான் ஏற்ற இடமும் இந்த இடம்தான். இங்குதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்த இடமும் இங்குதான். இங்குதான் என்ன செஞ்சாங்க, ஈமான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இடமும் இந்த இடம்தான். கண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்க சமயத்துல வந்தாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். நீங்க இந்த ஊரை பற்றி சொல்லுங்க, கால்ல ரத்தம் வரியுது, உங்க ரத்தம் கீழே படக்கூடாது, ரசூலுடைய ரத்தம் கீழே படுவதற்கு தகுதி இல்லாத விஷயம் உலகம் அழிந்து விடும், இருப்பினும் நீங்க சொல்லுங்க, இந்த மக்களை ரெண்டு மலைக்கு நடுவுல வச்சு நசிக்கிறேன்னு சொல்லும் பொழுது கண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டாம், இவங்க ஈமான் கொள்ளாட்டியும் பரவாயில்ல, இவங்க சமூகம் என்ன செய்யும், ஈமான் கொள்ளும் என்பதாக விட்டாங்க. எந்த அளவுக்கு அவங்க போட்டாங்கன்னு சொன்னா, இதுல இருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வடித்தரத்தை காட்டுவோம். நேரா போய் ஒரு கல்லுல சாஞ்சுக்கிட்டாங்க. அந்த கல்லுலயும் என்ன செய்யப்பட்டிருக்கு, இப்ப ரத்தம் ஒட்டி இருக்குது, அந்த அடையாளம் இருக்குது. அந்த கல்லுல சாஞ்சு உட்கார்ந்துக்கிட்டாங்க. உட்கார்ந்தும் உடலை படுபாவிக மேல இருந்து கல்லை தள்ளி விட ஆரம்பிச்சாங்க. பெரிய பாறாங்கல்ல ஒண்ணு மலைக்கு மேல இருந்து தள்ளி விட ஆரம்பிச்சாங்க. அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய ஹுக்குமின் அடிப்படையில என்ன செஞ்சாங்க, தாங்கி பிடிச்சாங்க. தாங்கி பிடிச்சு அப்படியே நிப்பாட்டினாங்க. அந்த கல் இன்று வரைக்கும் இருக்கிறது. போய் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். தாயிஃப் மாநகரம் கற்றுத்தர்ற பாடம் என்ன? ரெண்டு விஷயம் கற்றுத்தருகிறது தாயிஃப் மாநகரம். ஒன்று, எவ்வளவு தான் நமக்கு ஒருவர் தீங்கிழைத்தாலும் மன்னித்து விடுதல் என்ற பணப்பக்குவம் நம்ம இடத்தில் இருத்தல். யோசிச்சு பாருங்கம்மா, எனக்கு அவன் செஞ்சுட்டானா அவனுக்கு அப்படித்தான்டா வரணும், இப்படி எல்லாம் என்கிட்ட பேசிட்டான் பாரு, அவனுக்கு இதுதான் சரி, இதெல்லாம் சொல்லிட்டான் பாரு, அவன் வாழ்க்கை இப்படித்தான் போகணும். இப்படி அல்ல இருக்கக்கூடாத ஒரு முஃமினுடைய உணர்வு. ஒரு முஃமின் யார் என்ன செய்திருப்பினும், அது சொந்தமாக இருக்கட்டும் பந்தமாக இருக்கட்டும், யார் என்ன சொன்னாலும் செல் செய்ய வேண்டிய ஒரே கடமை, நான் மன்னிச்சிட்டேன், அல்லாஹ்க்காக என்ன செஞ்சிடறேன், மன்னிச்சு விட்டுறேன், அல்லாஹ் மன்னிச்சிட்டானா போதும் அப்படிங்கிற மனப்பக்குவம் என்ன செய்ய வேண்டும், ஒரு முஃமினிடத்தில் வர வேண்டும் என்பது முதல் பக்குவம். இரண்டாவது, யோசிச்சு பாருங்கம்மா, ரசூலா தப்பு செஞ்சாங்களா இங்க? அஸ்தக்ஃபிருல்லாஹ், ரசூலுல்லாஹி தப்பே செய்ய மாட்டாங்க, வார்த்தையே விடக்கூடாது. ரசூலுல்லாஹ் தப்பு செய்தார்களா? இல்லை. பேசினார்களா? ஏதாவது கடுஞ்சொல் பேசினார்களா? இல்லை. சபித்தார்களா? இல்லை. எதுவுமே செய்யல. கடைசியில துவா எப்படி தெரியுமா இருந்துச்சு? அல்லாஹும்ம இன்னி அஷ்கு இலை, ரப்பே நான் உன்னிடத்துல ஷிகாயத் செய்யறேன், என்னுடைய பலகீனத்தின் காரணமாக உன்னை பத்தி தப்பா இது சொல்லிட்டோன்னா நான் ஷிகாயத் செய்யறேன், நீ பொருந்தி கொள்ற மட்டும்தான் எனக்கு தேவை, இவங்க அடிச்சதெல்லாம் நான் பொறுத்தே பருத்த பாட்டேன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை எதுலதான் கிடைக்கும், எதுல கிடைக்கும், எதுல கிடைக்கும் தேடி தேடி செய்ததற்கான அடையாளம் தான் கண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கால்ல ரத்தம் வருதுமா, அடிச்சுட்டாங்க இவங்க, ரப்பே இவங்களை நீ என்ன செய்யுன்னு சொன்னா முடிஞ்சுச்சு, கண்ணை சச்சா முடிஞ்சுச்சு, கைய சச்சா முடிஞ்சுச்சு. யாருடைய வாழ்க்கை? தாயிஃப் நகரத்துடைய வாழ்க்கை. ஆனா சிக்காயத் இப்படி செஞ்சாங்க அல்லாஹ்வுடைய சமூகத்துல. உன்னை நான் சிக்காயத் செய்ய மாட்டேன், நீ என்னை இங்க வர வச்சு அடிக்க வச்சு இதெல்லாம் உன் ஏற்பாடு இருந்தா உன்னை நான் ஷிகாயத் செய்ய மாட்டேன். நான் உன் விஷயத்துல ஏதாவது குறைவா செஞ்சிருந்தா அதை மட்டும் மன்னிச்சிரு ரப்பே, வேற எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன் அப்படின்னு துவா செஞ்சாங்கன்னு சொன்னா அல்லாஹ் எத்தனை பேர் ஷிகாயத் செய்யறோம்? எவ்வளவு உரிமை இருக்கு நமக்கு அல்லாஹ் ஷிகாயத் செய்யறதுக்கு. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்க்கு இந்த நிலையில உரிமை இருக்கா இல்லையா? இருக்குது. ஆனா ஷிகாயத் செய்யல. ரப்பே எனக்கு போய் இப்படி ஆக்கிட்டியே, என் வாழ்க்கையை இப்படி நிப்பாட்டிட்டியே, என்னுடைய வாழ்க்கையை இப்படி ஆக்கணுமா, எப்படியெல்லாம் கனவு கண்டனே, இப்படியெல்லாம் இருக்குன்னு நினைச்சனே, இவ்வளவு தூரம் இருப்பாருன்னு நினைச்சனே, அவ்வளவு தூரம் இருப்பாங்கன்னு நினைச்சனே, இப்படியெல்லாம் என் மகன் பாப்பான்னு நினைச்சனே. ஷிகாயத் செய்வதற்கு துளி அளவும் தகுதி இல்லாதவர்கள் தான். அல்லாஹ் தான் மாலிக்குல் முல்க். நாம அப்தியத் என்பதை கண்மணி பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல இருந்து காட்டி கொடுத்தாங்க. நீங்க அப்துமா, நான் மாலிக்கு, நான் என்ன சட்டை போட்டுறோனோ அதை பார்த்து சந்தோஷப்படுறவன் நானு. நீங்கள் உங்களுக்கான உரிமையான வாய்ப்பாடை கேட்டு பெற்றுக் கொள்ளாமே ஒழிய சிகாயத்து செய்வதற்கு உங்களுக்கு தகுதியே இல்லை என்று இரண்டாவதாக கண்மணி பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு கற்றுத் தருகிறார்கள். முதலாவது என்ன செய்தல்? எல்லாத்தையும் மன்னித்து விடுதல், மனோபக்குவம் இருத்தல் வேண்டும். இரண்டாவது அல்லாஹ் சமூகத்தை என்ன செய்யக்கூடாது? சிகாயத் செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என் வாழ்க்கை இப்படி இருந்தா அப்படி செஞ்சிருப்பேன், அவளை கட்டி இருந்தா இப்படி வந்திருப்பேன், இவனை கட்டி இருந்தா இங்க போயிருப்பேன், இப்படி இருந்தா அப்படி ஆயிருப்பேன், அப்படிலாம் நடந்திருக்கும். சொல்பவர்கள் ஷிர்கு வைத்து விட்டார்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மறைவான ஷிர்கு செய்து விட்டார்கள் என்பதாக சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழலாமா? அப்படிப்பட்ட ஷிகாயத் செய்யலாமா? அல்லாஹ்வ ஷிகாயத் செய்யவே கூடாது. அவன் ஒரு ஏற்பாட்டை செய்து விட்டால் அதில் ஹைர் இருக்கிறது, பரக்கத் இருக்கிறது என்பதாகத்தான் நம்புதல் வேண்டுமே ஒழிய இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் என்ற வார்த்தைக்கே இடம்பார் என்ன செய்யக்கூடாது, தரவே கூடாது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஹைர் பரக்காத்துகளை நசீப் செய்வானாக. எப்படியெல்லாம் மார்க்கத்திற்காக கண்மணி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உன் தன்னுடைய உயிரை கூட துச்சமாக மதித்து வந்தார்களோ அதே போன்று மார்க்கத்திற்காக செயல்படுபவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி புரிவானாக. மூன்று விஷயங்கள். ஒன்று, பிறரை மன்னித்தல் மனோபக்குவம் இருத்தல் வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ்வை தயவு செய்து என்ன செய்து விடாதீர்கள், முறையிட்டு விடாதீர்கள். ரப்பே நீ இப்படி ஆக்கிட்டியே அல்லாஹ்வை சொல்லிடவே சொல்லிடாதீங்க, அல்லாஹ் செஞ்சா ஹைராத்தா இருக்கும். இரண்டாவது. மூன்றாவது, அல்லாஹ்விற்காக எந்த காரியத்தையும் அல்லாஹ்விற்காக செய்பவர்களாக. ரசூலுல்லாஹ் இங்க வந்தா காசு கிடைக்கணும் வந்தாங்களா? இங்க வந்தா அது கிடைக்கணும் வந்தாங்களா? இப்படி கிடைக்கணும் வந்தாங்க, அல்லாஹ்வை சொல்லணும்னு வந்தாங்க. சொந்த பந்தம் இருக்குதே, நான் சொன்னா கேட்பாங்களே அப்படின்னு வந்தாங்க. அப்படிப்பட்ட நிலைப்பாடுல தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை இருந்தது. அதனால் அல்லாஹ் பற்றி சொல்லுவதை நிறுத்துதல் கூடவே கூடாது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த மூபாக்கியம் நசீப் செய்வானாக. அல்லாஹ்வுக்கு மேலும் சுக்ர் செய்ய வேண்டும். புனிதமான இந்த இடத்தில் வருகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நசீப் செய்தான். அதனால இன்ஷா அல்லாஹ் போன உடனே தௌபா, ஹாஜத், சுக்ரியா இது மூணும் சேர்ந்து ரெண்டு ரக்கா தொழுதணும். நஃபிலான வணக்கங்கள்ல நியத்துகள் சேர்த்துக் கொள்ளலாம். அந்த அடிப்படையில தௌபா, ஹாஜத், சுக்ரியா இது மூணையும் சேர்ந்து ரெண்டு ரக்கா தொழுதுட்டு விரைவா வந்துருங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களாமா? வாங்க, பிஸ்மில்லாஹ். ஒழு இல்லாதவங்க ஒழு செஞ்சு வெளியே போயிட்டு வெளியே வந்து நின்னுங்க. சரிங்களா? தொழுது முடிச்சுட்டு வெளியே வந்து அப்படி அப்படியே அவங்க வெளியே வந்து முதல்ல நான் சொல்ற இடத்த மட்டும் பாருங்க, அடுத்து ரெண்டாவது நான் சொல்ற இடம் பாருங்க. ஃபர்ஸ்ட் இடம் ரசூலுல்லாஹி இஸ்லாம் அவர்கள் மீது ரத்தக்கரை பட்ட இடம். எல்லாம் மேல பார்க்க கூடாது, கீழே பாருங்க. முதல்ல கீழே பாருங்க, காட்டுறேன் காட்டுறேன். இதுக்கு அடுத்து கீழே கீழே இருங்க. இதோ இங்க தெரியுதா கீழே?
எங்க
இதுக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டா அங்க ஒரு இது தெரியும் பாருங்க. அப்படியே போ, முன்னாடி முன்னாடி.
सामने जाना बस। रत्ती रत्ती सामने जाओ।
अभी थोड़ा आगे चलो. காடி இதோ இங்க தெரியுது பாருங்கம்மா. இந்த க- இந்த கம்பி போட்டிருக்கா, இந்த கம்பிக்கு சைடுல கார்னர்ல ஒரு கல் இருக்கும்.
ஆ
அந்த கல்ல பாருங்க, இன்னும் ரத்த கரை இருக்கும்.
தெரியுதா?
உள்ள போனா
நான் இங்க கல்லு தெரியுதா? இங்க போட்டிருக்கா இந்த கம்பி. இந்த கம்பிக்கு உள்ள சைடுல கல்ல பாருங்க, ஒரு கல் இருக்கு ஓரத்துல.
இந்த ஓரத்துல பாருங்க. அஹ் வர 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 தெரியும், வர வர தெரியும்.
ஆ.
இனி- இனிமேதான் வரும், இனிமேதான் வரும்.
இதுவா?
இந்த கல்லை மட்டும் பாத்துங்க, இந்த கம்பி
ஆ, அந்த இது.
ஆ, பார்த்தாச்சு பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
மட்டும் பாத்துங்க. ஆ, தெரியுதுங்களா கல்லு?
ஆ, தெரியுது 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 தெரியுது.
அதுல ரத்த கரை தெரியுது பாருங்க. இந்த கல்லு கீழ இருக்க கல்லு, கீழ கல் தெரியுதா லாஸ்ட்ல?
ஆ.
அந்த கீழ கல்லு தெரியுதா? அந்த மூலையில கல்லு தெரியுதா? ஹாஜியா ஹாஜிமா தெரியுதா? சரி, இப்ப அப்படியே மேல பாருங்க, அங்க ஒரு கல்லு, சின்ன கல்லு சப்போர்ட்ல நிக்குது பாருங்க.
ஆ.
மேல பாருங்க,
ஆ ஆ.
மேல இல்ல இல்ல போ போக போக
இறங்கி வாங்க த- தலைவரே.
இதுவா?
தெரியும்.
இதுவா அதுல
பாருங்க, சின்ன கல்லு சப்போர்ட்ல பெரிய கல்லு நிக்கும்,
இந்த ஓரத்துல பாருங்க, இந்த ஓரத்துல.
எது இந்த பெருசா இருக்கு?
தெரியுதா?
ஆ ஆ.
ஆ, அதான் அதான் அதான்.
சின்ன கல்லு சப்போர்ட்ல பெரிய கல் நிக்குது, தெரியுதா?
ஆ.
அதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த கல்லை தாங்கி புடிச்ச இடம். ஓகே, பாத்துறீங்களா? ரெண்டு இடத்தையும் பார்த்தாச்சா? ஒண்ணு ரசூலுல்லாஹி இஸ்லாம் அவங்க அந்த ரத்தக்கரையோட சாஞ்ச இடம் ஒண்ணு. ரெண்டாவது மேல இருக்கிற.